சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கோபாலகிருஷ்ண பாரதியின் ஒரு பாடல் காண்போம். ஐயே மெத்த கடினம் உமக்கடிமை, ஐயே மெத்த கடினம், ஐயே மெத்த கடினம் உமக்கடிமை, ஐயே மெத்த கடினம். பொய்யாத பொன்னம்பலத்தையாயிருக்கும் இடம் நையாத மனிதர்க்கு உய்யாது கண்டு கொள்ளும். ஐயே மெத்த கடினம் உமக்கடிமை, ஐயே மெத்த கடினம். மானாபிமானம் விட்டு தானாகி நின்றவர்க்கு சேனாதிபதி போலே ஞானாதிபதியுண்டு. மானாபிமானம் விட்டு தானாகி நின்றவர்க்கு சேனாதிபதி போலே ஞானாதிபதியுண்டு. பாருமே கட்டிக்காருமே உள்ளே சேருமே அது போருமே. சேனாதிபதி போலே ஞானாதிபதியுண்டு. பாருமே கட்டிக்காருமே உள்ளே சேருமே அது போருமே. அட்டாங்கம் பண்ணினாரும் நெட்டாங்கம் பண்ணியதும் கிட்டாது கிட்டி வர ஒட்டாது முட்டியது பாயுமே முனை தேயுமே அது ஓயுமே உள்ளே தேயு உள்ளே தோயுமே. முப்பாரும் தாண்டி வந்து அப்பாலே நின்றவர்க்கு இப்பார்வை கிடையாது. அப்பால் திரு நடனம் ஆடுவார் தாளம் போடுவார் அன்பர் கூடுவார் இசை பாடுவார். முப்பாரும் தாண்டி வந்து அப்பாலே நின்றவர்க்கு இப்பார்வை கிடையாது. அப்பால் திரு நடனம் ஆடுவார் தாளம் போடுவார் அன்பர் கூடுவார் இசை பாடுவார்.
கண்டாரும் கிடையாது விண்டாரும் சொன்னதில்லை, கண்டாரும் கிடையாது விண்டாரும் சொன்னதில்லை. அண்டாண்ட கோடியெல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும் அல்லவோ. ஏழை சொல்லவோ அங்கே செல்லவோ நேரம் ஆகுதல்லவோ. கண்டாரும் கிடையாது விண்டாரும் சொன்னதில்லை, அண்டாண்ட கோடியெல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும் அல்லவோ. ஏழை சொல்லவோ அங்கே செல்லவோ நேரம் ஆகுதல்லவோ. ஐயே மெத்த கடினம் உமக்கடிமை, ஐயே மெத்த கடினம்.